ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to Sirappu Media two point zero. நம்ம ஆவலோட எதிர்பார்த்த இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த தேர்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவீனா அவர்களை வச்சு ஸ்லிப்பர் ஷார்ட்டாக சில விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காப்ல. ஸோ அது வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு அட்லீஸ்ட் ஒரு லைக்கை போட்டு வீடியோ பார்க்க வாங்க. இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதாவது ரவீனா அவர்கள் வந்து மணிக்காக தான் வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மணி ரவீனாவுக்காக விளையாடுறாங்க அப்படிங்கிற தாட்டும் இருக்குது. ஆனால் இடையில வந்து ஒரு ஃபோர் த்ரீ வீக்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபேவரட்டிசம் பார்க்குறதில்ல, ஷேரிங் இருக்கிறதுல, ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் விளையாடிட்டு இருந்தாங்க. பட் ரவீனா பண்ண ஒரே ஒரு குளறுபடி இந்த டான்சிங் மாரத்தான் டாஸ்கில் இப்போது கமல் சார் வந்து கேள்விகள் எழுப்புகிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டிருக்காங்க. மேபி இந்த டாஸ்கே கொடுத்தது வந்து அவங்கள வச்சு வெளுத்து வாங்குறதுக்கு தானா அப்படிங்கிற மாதிரியும் பல கொஷின்ஸ் வந்து வருது. என்ன அப்படின்னா ப்ரோமோ த்ரீயை பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். ரவீனா, நீங்கள் வந்து மணிக்காக தான் கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக சொல்லிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணதின் காரணமாக என்னாச்சு அப்படின்னா ஆட்டம் முடியும் வரை காத்திருந்து யார் திறமைசாலியோ அவங்களுக்கு நீங்கள் வந்து பணம் கொடுத்துருந்தா அது ஓகே. ஆனால் இவருக்காக தான் நான் வந்து கேம் ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பணத்தையும் தூக்கிட்டு போய் மணிக்கிட்ட கொடுத்ததுனால அவரால் அந்த ஆட்டத்திலே பங்கேற்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? ஒருவேளை நம்ம பங்கேற்று மறுபடியும் இந்த பொண்ணே வந்து காசை கொடுத்து மறுபடியும் மறுபடியும் கான்ட்ரவர்சியல் ஆகிறதுக்கு பதிலாக நம்ம அந்த ஆட்டத்தை விட்டு வெளியே போயிடுறது எவ்வளவோ மேலு அப்படிங்கிற மாதிரி தான் மணி சந்திரா அவர்கள் யோசிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் because of உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து ஒரு நல்ல டான்ஸ் மாஸ்டர், டான்ஸ்லாம் செமையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவார். அந்த டான்சிங் மாரத்தானில் நம்பர் ஒன்ல அவர் தான் வந்து டான்ஸும் ஆடினார். ஆனால் ரவீனா அவர்கள் வந்து ஒட்டுமொத்த மணியும் மணிக்கு வந்து கொடுக்கும்போது எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க. அந்த கேமே ஒரு ஒரு மாதிரி வந்து டோட்டலாக டேமேஜ் ஆன மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இங்கே பாருங்கள், you will becoming the spoiler of the game அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இதுக்கு மேலே வந்து எந்த வார்த்தையுமே சொல்ல முடியாது ரவீனாவை பற்றி. ஏன்னா ரவீனா நிறைய விஷயங்கள் கிரிஞ்சாக பண்ணுவாங்க, அதே மாதிரி குழந்தைத்தனமாக வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அப்போது இது வந்து குழந்தைத்தனமா, இது கூட புரிஞ்சிக்காத அளவுக்கு நீங்கள் அந்த குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாரே கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காண்டேத்தி விட்டாங்க ரவீனா அவர்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்தவரையிலையும் ஓவராலாக யாரும் பெருசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட பேர்லாம் வாங்கலை நம்ம ரவீனாவை தவிர. ரவீனா அவர்கள் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னாலும் அது மட்டும் இல்லாமல் ஃபேவரட்டிசத்தின் காரணமாகவும் இன்றைக்கி மணி அவர்கள் தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. ஸோ இது வந்து அவங்களுக்கு தேவை தான். ரவீனா அவர்களை ஒவ்வொரு தடவையும் நாமினேஷனில் வரும்போதும் நாமினேஷன் பண்ணாமலேயும் அவங்கள வந்து காப்பாற்றிட்டே இத்தனை நாட்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறமாவது தயவுசெய்து நாமினேஷனில் இவங்களெல்லாம் கொண்டு வாங்கப்பா. இந்த விக்ரம், ரவீனா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நாமினேஷனில் வரல, மாயாவை முதல் கொண்டு நாமினேஷனில் முதல்ல கொண்டு வந்து அதுக்கப்புறம் பாருங்கள் அவங்களோட ஆட்டம். அப்படி இல்லைன்னா அவங்க எவிக்டாக வெளியே போயிடுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.